செயின்ட் மேரீஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் சாதனை, முதல்வர் நேரில் அழைத்து வாழ்த்து. தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவு இன்று காலை வெளியானது. திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் தொன்னூற்று நான்கு புள்ளி மூன்று ஓரு சதவீத மாணவர்கள் தேர்ச்சியடைந்தனர். மேலும் மாநிலத்தை பொறுத்தவரையில் இருபத்தி ஏழாவது இடம் பெற்றுள்ளது. இந்நிலையில் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த விஷமங்கலம் பகுதியில் உள்ள செயின்ட் மேரீஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வந்த சித்தேரி பகுதியைச் சேர்ந்த ராமலிங்கம் மகள் சோபனா பிளஸ் டூ தேர்வில் ஐநூற்று எழுபத்தெட்டு மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்துள்ளார். அவரை பள்ளியின் சார்பில் நேரில் அழைத்து பள்ளியின் முதல்வர் கௌதம் இனிப்பு ஊட்டி வாழ்த்து தெரிவித்தார். அதேபோல அதே பள்ளியில் குறும்பேரி பகுதியைச் சேர்ந்த வேடியப்பன் மகள் பிரியதர்ஷினி ஐநூற்று அறுபத்தி ஏழு மதிப்பெண் எடுத்து இரண்டாவது இடத்திலும், அங்கவலசை பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் மகள் ஐஸ்வர்யா ஐநூற்று முப்பத்தி இரண்டு மதிப்பெண் எடுத்து மூன்றாம் இடத்தையும் பிடித்தார். இதனால் பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பில் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. மேலும் மதிப்பெண் எடுத்த மாணவிகள் நீட் தேர்வு எழுதியுள்ளோம், அதில் வெற்றி பெற்று மருத்துவராகும் கனவு உள்ளது, அதனை நினைவாக்குவோம் எனவும் கூறினர். கடந்த ஆண்டு திருப்பத்தூர் மாவட்டம் முப்பத்தி இரண்டாவது இடத்தில் இருந்து தற்போது இருபத்தி ஏழாவது இடம் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
எனக்கு சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸும் சரி, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், என்னுடைய ஸ்டாஃப்ஸு, அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே thank you. இவங்கெல்லாம் இருந்ததுனால தான் என்னால் இவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது. நான் வந்து இப்போ நீட் கோச்சிங் வந்து டுவெல்த்தில் எங்கள் ஸ்கூல்லேயே கொடுத்தாங்க. நான் நீட் நல்லா எழுதியிருக்கேன். என்னோடய எய்ம் வந்து எம்பிபிஎஸ் ஆகணும். Thank you.